ஹாய், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கண்டென்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் உறவு முறைகளை மிஸ் பண்ணுறீங்க. அதாவது உறவுன்றது இந்த உலகத்தில் மறுபடியும் பிறக்க போகிறதில்ல, மறுபடியும் அதே மாதிரி உறவுகள் வாய்க்க போகிறது இல்லைங்க. ஸோ வாழ்க்கைன்றது ஒரு முறை, அந்த வாழ்க்கையை இனிமையாக வாழ்கிறதுக்கு நம்மளுக்கு நல்ல உறவுகள் தேவைங்க. அதாவது அது அண்ணன் தங்கச்சியாக இருக்கலாம், அக்கா தம்பியாக இருக்கலாம், மாமா அத்தையாக இருக்கலாம், அது எனிவன் யாராக வேணாலும் இருக்கலாம். பட் ஆனால் என்ன செய்கிறாங்கன்னா உறவுகள் மிஸ்யூஸ் பண்ணிடுறீங்க சில பேர். அதாவது ஒருத்தவங்க நல்லபடியாக பழகிட்டு இருப்பாங்க, பேசிகிட்டு இருப்பாங்க, நம்மளை வச்சு ஒரு காரியம் ஆகிற வரைக்கும் நம்மளை யூஸ் பண்ணிப்பாங்க. பட் நம்மளுடைய காரியங்கள் முடிஞ்ச பிறகு அது என்ன செய்வாங்கன்னா அவாய்ட் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி நிறைய மனித இனங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்குங்க. ஸோ தயவு செய்து நான் சொல்கிற என்ன கருத்துன்னா, அம்மா அப்பாவாக இருக்கலாம், அண்ணன் தங்கச்சியாக இருக்கலாம், கணவன் மனைவியாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். அதை மறுபடியும் மறுபடியும் நம்மளுக்கு அதே மாதிரி உறவுகள் கிடைக்குமா, அடுத்த ஜென்மன்றது ஒன்று இருக்கா என்னன்றது யாருக்குமே தெரியாதுங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஒரு உறவுன்றது நம்ம வந்து காப்பாற்றிக்க கற்றுக்கணுங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அதை மிஸ்யூஸ் பண்ணுவாங்க. எப்படின்னா, இப்போ என்னை வச்சு ஒரு காரியம் ஆகணும்னு இருக்குன்னா அந்த டைமில் அப்படியே வ வாழைப்பழம் மாதிரி வழுவி வழுவி பேசி நம்ம கிட்டேருந்து என்னெல்லாம் அவங்களுக்கு வேலைகள் இருக்கோ, என்னெல்லாம் நன்மைகள் அதை பெறக்கூடியணுமோ அதெல்லாம் பெற்றுக்கொண்டு நம்மளுக்கு முடிஞ்ச உடனே சாப்பாடு இலையை எப்படி சாப்பிட்ட உடனே அதுக்கு மரியாதை இல்லாமல் தூக்கி குப்பையில் போடுறோமோ அது போல் நம்மளையும் என்ன செய்வாங்க, தூக்கி குப்பையில் போட்டுருவாங்க. குப்பையில் போடுறது மட்டும் இருக்க மாட்டாங்க, நம்மளை பற்றி இல்லாததும் பொல்லாததும் நம்ம முதுகுக்கு பின்னாடி நம்மளை வேண்டாதவங்க கிட்ட போய் பேசுவாங்க. ஸோ இதுதான் மனித குலத்தின் ஒரு இனமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க சில ரிலேஷன்ஸு. ஸோ எல்லாருமே அப்படின்னு சொல்ல முடியாதுங்க, நிறைய பேர் இந்த உலகத்தில் அப்படி தான் இருக்காங்க. ஸோ தயவு செய்து நான் என்ன சொல்கிறேன்னா, ஐந்து விரலும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லைங்க. ஆனால் அந்த ஐந்து விரலும் ஒவ்வொரு விரலும் அது அது ஷேப்பில் அழகாக இருக்குது. ஆனால் மனிதர்களுடைய இனங்கள் மட்டும் ஏன் இப்படி இருக்காங்கன்றது யாருக்குமே புரிய வராது. ஸோ நான் ஒன்று என்ன சொல்கிறேன்னா, நம்மளுக்கு பிடிக்கலையா ஒதுங்கி இருக்கிறது அது ரொம்ப நல்லது. இப்போ எனக்கு ஒருத்தவங்களை பிடிக்கலையா நான் அமைதியாக விலகி வந்துடுவேன். ஏன்னா நம்மளுடைய அருமை அவங்களுக்கு தெரியலைன்னு சொல்லிட்டு அதை நான் விட்டு தூரமாக வந்துடுவேன். ஸோ அவங்க புரிஞ்சு அதை அறிஞ்சு நம்மளை தேடி வரும் பொழுது கண்டிப்பாக அதுக்கு வாய்ப்பு கொடுப்பேன். ஏன்னா வந்து அந்த டைமில் நான் ஹேட் பண்ண மாட்டேன். ஏன்னா அவங்களுக்கும் நம்மளுக்கும் வித்தியாசம் இல்லாமல் போயிடும். ஸோ அது அப்படி தாங்க ஒவ்வொரு உறவு முறையும் பாதுகாக்கணும். இப்போ அவங்க ஒரு முறை தப்பு பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள வெறுத்து ஒதுக்குறனால நம்ம ரிலேஷன்ஷிப் உறுதியாகாது. உறவுகள்ன்றது ஆயிரம் சண்டைகள் வரலாம், ஆயிரம் குற்றப்படுத்தலாம், காயப்படுத்தலாம். ஆனால் பிறக்க போகிறது ஒரு முறை, வாழ போகிறது ஒரு முறை. அந்த வாழ்க்கையை உறவுகளோடு சந்தோஷமாக வாழணுங்க. நிறைய பேர் என்னென்னா, இப்போ நம்ம ஒரு தேவைக்கு ஒரு பணம் ஒரு நம்ம ரிலேஷன்ஸ்குள்ளே கேட்குறோன்னா அந்த பணம் கேட்டு பாருங்களேன், நீங்கள் கெட்டவங்களாயிடுவீங்க. அது போல தாங்க ஒவ்வொரு உறவு முறையும். ஏன்னா இவ பணம் கேட்டுட்டா ஐயோயோ இவகிட்ட நம்ம பேசிக்கிட்டு இருந்தா இதை விட நம்மக்கிட்ட அந்த பணத்தை கண்டினியூவாக கேட்பா அப்படின்ற நினைக்கக்கூடிய ரிலேஷன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இப்படி ஒவ்வொரு லைஃப்லையும் நடந்திருக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு தான் நான் சொல்கிறேன், யாரையும் குற்றப்படுத்தணும்னு நோக்கத்தில் நான் சொல்லலைங்க. ஸோ அனுபவமான வாழ்க்கை பாடம் தான் ஒவ்வொருத்தவங்க வாயிலையும் ஸ்பீச்சாக வெளியே வருது. ஸோ அந்த மாதிரி தான் என்னுடைய லைஃப் லெசன்ஸை தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ அப்படி இருக்கும் பொழுது நிறைய பேர் பாருங்கள், நீங்கள் அதே நீங்கள் கொடுக்கக்கூடியவங்களா இருங்க, உங்களை அல்வா மாதிரி வாங்கி வழுக்கு வழுக்குன்னு முழுங்கக்கூடியவங்களா தான் இருப்பாங்க. ஸோ கொடுக்கலன்னா பாகற்காய் மாதிரியும் கொடுத்தா அல்வா மாதிரியும் இருப்பாங்க. இருக்கும்போது நம்ம கொடுக்கணுங்க அடுத்தவங்க கிட்ட. நம்ம வந்து அதை அவங்க கொடுத்தா நல்லாயிடுவாங்களோன்னு அந்த சிந்தனை இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் நல்லாயிடுவாங்களான்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த சிந்தனை உங்களை எந்த சிந்தனை உங்களுக்குள்ளே வந்துச்சு அந்த சிந்தனை உங்களுக்கு ரிப்பீட்டடாக ஆகுமே தவிர மற்றவங்கள யாருமே அந்த மாதிரி ஆக விடாதுங்க. ஸோ தயவு செய்து உறவுகள்ன்றது அவ்வளோ பொன் போன்றது. அந்த உறவுகள் ஒவ்வொரு உறவுகளையும் பேணி காக்க தெரியணுங்க, ஒவ்வொரு மனுஷர்கள் யாராக இருந்தாலும். ஸோ தயவு செய்து உங்கள் உறவு முறைக்குள்ளே ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருந்தது, சண்டை இருந்தது, அண்ட் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்ததுன்னா உங்ககிட்ட வந்து வாண்டடாக பேசுகிறாங்கன்னா அதை நீங்கள் பே பிடிச்சா பேசுங்க, பிடிக்கலையா அப்படியே விட்டுடுங்க. ஆனால் நம்ம போய் மறுபடியும் மறுபடியும் மேலே விழுந்து கெஞ்சி பேசுகிற உறவு என்றைக்குமே நம்மளுக்கு நிச்சயமாக நிலை நிற்காதுங்க. ஸோ அதனால் விட்டுட்டு நம்ம அடுத்த லெசன்ஸ்க்கு போயிடணும். அடுத்தது நம்ம என்ன கற்றுக்க போகிறோம், இது ஒரு பாடம், அடுத்த லெசன் என்ன நம்ம கற்றுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஸ்டெப்க்கு போயிடணும். அதையே நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு ஒவ்வொரு செகண்டையும் அதை நினச்சிட்டு இருந்தோம்னா நம்ம லைஃப்பில் கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு நேரமும் பொன் போன்றது. அந்த அந்த டைம் மறுபடியும் மறுபடியும் நம்ம லைஃப்பில் வராது. ஸோ மிஸ் பண்ணிட்டேன்னா அந்த டைம் நம்ம கண்டிப்பாக திரும்ப கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா கிடைக்கவே கிடைக்காது. அதனால் ஒவ்வொரு லெசன்ஸையும் கற்றுக்கிட்டு போயிட்டே இருக்கணுமே தவிர இந்த லெசனில் இப்படி இருக்கே இப்படி இருக்கே அப்படின்னு ஃபீல் பண்ணிக்கிட்டே இருந்தேன்னா நீங்கள் தான் பெரிய ஃபீலிங்ஸ்க்கு உள்ளாகுவீங்களே தவிர அவங்களுடைய ஹாப்பி ஜேர்னியை அடுத்தது என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டுருப்பாங்க. ஸோ அதனால் யார் உங்களை காயப்படுத்தினாலும், யார் உங்களை குற்றப்படுத்தினாலும், யார் உங்களை முதுகுக்கு பின்னாடி பேசினாலும் அதை கேர் பண்ணாமல் உங்களுடைய நேரத்தை பொன் போன்றதாக செலவு பண்ணி இந்த உலகத்தில் பாடங்களை கற்றுக்கொண்டே போயிட்டுருங்க. நான் இந்த பாடத்தை நான் என் லைஃப்பில் கற்றுக்கிட்ட ஒரு லெசன், அதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த லெசன் கண்டிப்பாக பிடிச்சதுன்னா ஒரு like and share, comment, subscribe பண்ணுங்கள். மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye.